ஹலோ.
சஹனாவோட அட்ரஸ கேட்டா போலீஸ் கமிஷனரோட அட்ரஸ கொடுத்தா என்ன ஏமாத்துற? இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட போறதில்ல. இன்னைக்கு நான் உன்னோட திமிர அடக்குறேன். இப்படியே பொடி நடையா நடந்து போனா உன் புருஷ ஆபீஸுக்கு இருபது நிமிஷம், ஆட்டோல போனா பத்து நிமிஷம். நான் இப்படியே நடந்து போய் உன் புருஷன்கிட்ட அந்த கேசட்டை கொடுக்க தான் போறேன்.
ஹே ஹே ஸ்டாப். இங்க எதுக்காக வந்து? நான் சொல்றத கேளு. அந்த பொண்ணு அந்த அட்ரஸ்ல தான் இருக்கா. ஆனா அந்த பங்களால இல்ல, அது பக்கத்துல இருக்க அவுட் ஹவுஸ்ல இருக்கா.
நான் நம்ப மாட்டேன்.
இங்க பாரு, என் கூட கார்ல வா, நானே உன்னை கூட்டிட்டு போய் அவளை காட்டுறேன். வா, நான் சொல்றதை கேளு. நான் உன்கிட்ட உண்மையதான் சொல்றேன், என் கூட வா.
என்ன மேடம்?
ஆ, சஹானாவை கூப்பிடுங்க.
சகானா அனிதா மேடம் கூப்பிடுறாங்க.
அம்மா, அனிதா மேடம் வந்திருக்காங்க, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
போமா.
மேடம்.
சஹானா, என் கூட வா, கொஞ்சம் வேலை இருக்கு.
ஏய்,
நீயா?
இங்க பாரு, சொன்ன மாதிரியே நான் அவளை கொண்டு வந்து உன்கிட்ட விட்டுட்டேன். எனக்கு லேட் ஆகுது, நான் போகணும்.
இவ்வளவு லவ் பண்ண சொல்லி நானா சொன்னேன்? நீ தானே அனுப்பி வச்ச. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஏய் நில்லுடி ஃப்ராடு. ஏய் நில்லுடி.
ஏய், என்ன அடிக்கிற யோகியதை உனக்கு இல்ல. நீ பணக்கார மாதிரி ஆக்ட் பண்ண, நானும் ஆக்ட் பண்ண. ஆக்டிங்க்கு ஆக்டிங் சரியா போச்சு. இங்க பாரு, நான் பணக்காரி இல்ல, சாதாரண வாழ்க்கைய வாழ்றவ, ஒரு வீட்டு வேலைக்காரியோட பொண்ணு. எங்க அம்மா ஃப்ரீயா இருக்கும்போது கேக்குறவங்க வீட்டுக்கு போய் ஃபேஷியல் பண்ணுவாங்க. அப்ப பழக்கமானவங்க தான் இந்த அணி.
நம் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஆ அம்மா ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஹை ஜாலி.
சகானா, சமையல்லாம் முடிச்சிட்டியா?
ஏய் பணம். அம்மா
ஏய், வெளியே போய் விளையாடுங்க.
ம், நீ வாடி.
இவ்ளோ பணம் யாருமா கொடுத்தாங்க?
அனிதா மேடம் தான் கொடுத்தாங்க அஞ்சு லட்சம் ரூபாய். நீ அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணுமா? நீ நாளைக்கு காலையில அவங்க வீட்டுக்கு போ, அவங்க சொல்றத செய். பெரிய விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு பையனை லவ் பண்ற மாதிரி நீ நடிக்கணுமா? வெறும் நடிப்பு, அவ்வளவுதான்.
இதுக்கு பதிலா சாகிறதே மேல்.
சும்மா நான் சொல்றத செய். உன்னை நடிக்க மட்டும்தான் சொன்னேன், அவங்ககிட்ட போய் படுத்துட்டு வான்னு சொல்லல. வெறும் நூறு ரூபாய் சம்பாதிச்சு கால் வயிறு அரை வயிறு சாப்பிட்டு உங்க மூணு பேரையும் எப்படி வளர்க்குறேன்னு எனக்கு தான் தெரியும். இவ்ளோ கஷ்டத்திலயோ கண்டவங்க காலை புடிச்சு உன்னை படிக்க வைக்கிறேன். இது ஏன் உனக்கு தெரிய மாட்டேங்குது? இன்னும் எவ்வளவு நாள்தான் இப்படியே கஷ்டப்படுறது? பணத்துக்காக ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்கன்னு தெரியுமா?
நான் போக மாட்டேன்.
போக மாட்டியா? போக மாட்டியா? என் பேச்ச கேட்கலன்னா நான் மட்டும் எதுக்காக உயிரோட இருக்கணும்? நான் சாக போறேன். நான் போனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் நிம்மதியா இருங்க.
அம்மா என்னம்மா பண்ற? அம்மா வேணாம்மா, சொன்ன கேளுமா.
என்ன விடு.
அம்மா வேணாம்மா.
அவதான் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறா. நீங்களும் என் பேச்ச கேட்க மாட்டீங்களா? வாய மூடு.
அம்மா அம்மா வேணாம்மா. அம்மா அம்மா வேணாம்மா, ஊத்தாதம்மா. அம்மா அம்மா சொன்ன கேளுமா.
அம்மா, அம்மா,
அம்மா வேணாம்மா.
அம்மா, அம்மா வேண்டாம்மா, வேண்டாம். நீங்க சொல்றத நான் கேக்குறேன்.
அப்படின்னா இந்த உலகத்துல பணம் தான் முக்கியம் இல்ல?
இங்க பாரு, உன் ரூட் வேற, என் ரூட் வேற. நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது.
ஏன் செட் ஆகாது? நீயும் ஃப்ராடு, நானும் ஃப்ராடு.
இங்க பாரு, நான் சொல்றத கேளு. எங்க அம்மாக்கு பேராசை, என் அழக வச்சு பணக்காரனா பார்த்து கட்டி கொடுத்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
எவ்வளவு வேணுமா? அஞ்சு கோடி, பத்து கோடி, எவ்வளவு வேணும்னு மொத்தமா கேட்டு சொல்லு. அவங்க மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
வெறும் ஒரு அட்ரஸ் கன்ஃபியூஷன்னால கமிஷனர் கிட்ட அடி வாங்கினேன். இருபத்தி நாலு வருஷமா எங்க அம்மா அவங்க வீட்டுல வேலை பாக்குறாங்க. ஒருவேளை அவங்க உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா? திரும்பவும் உனக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வேண்டாம் ராஜா. இந்த ஆசையை விட்டுரு.
ஒரே ஒரு தோசைக்காக என் தம்பி தலையில பாட்டிலால அடிச்சுவானா? நீ என்னோட உயிர், உன்னை நான் விட்டுருவேனா?
அனிதா, ஏதாவது ப்ராப்ளமா?
எனக்கு என்ன ப்ராப்ளம்? என்ன ராணி மாதிரி பாத்துக்கிறீங்களே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்க என்ன எதுவும் கேக்குறது இல்ல. எங்க போற, என்ன பண்ற, எப்ப வருவேன்னு எதுவும் கேக்குறது இல்ல. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் சந்தோஷமா இருக்கேன். எனக்கு இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. எனக்கு இவ்ளோ கொடுத்துருக்கீங்க, இவ்ளோ சந்தோஷமா வச்சிருக்கீங்க. எனக்கு
ஹே, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். அதிகமா பேசுறா. அவ ஏதோ பிரச்சனையில இருக்கா.
ஹாய் ரோஹித்.
ஹாய்.
மேல வாப்பா.
ஹாய்,
ஹாய், என்ன திடீர்னு வர சொன்ன?
உட்காரு.
உனக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணணுமா? ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? ஹே கமான் யா, எதுவா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீக்ரெட்டா வச்சிருப்பேன். சொல்லு, நான் இப்ப யாரை ஃபாலோ பண்ணணும்?
என் ஒய்ஃப், என்னோட ஒய்ஃபை நான் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னதால தப்பா நினைச்சுக்காத. She is my life. இந்த உலகத்திலேயே அதிகமா நேசிக்கிறது அவளைதான். ஆனா அவ இப்ப ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கா. அது என்ன விஷயம்னு கண்டுபிடிக்கணும். ஒரு பையன் கைய பிடிச்சு காருக்குள்ள உட்கார வைக்கிறத பார்த்தா எந்த புருஷனாவது தப்பா நினைக்காம இருப்பானா? ஆனா நான் அப்படி பண்ணல, சந்தேகமும் படல. ஒரு பொண்ணுக்கு மரியாதை, கௌரவம், பாசம், காதல் இது எல்லாத்தையும் விட காமந்தான் முக்கியமா? சேச்சா, ஏன் அனிதா அப்படி இல்ல. அவளுக்கு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்கணும்.
டேய், நான் உன் ஃப்ரெண்டுடா. நானே இந்த கேஸை உனக்கு பர்சனலா ஹேண்டில் பண்றேன். உன் பிரச்சனையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ நிம்மதியா இரு. ஓகே?
என் ஹஸ்பண்டுக்கு என் மேல டவுட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்னமோ எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் உன் பிரம்ம. I know Rohit, he doesn't doubt me.
He doubts me, Rakesh.
இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு சொல்லிட்டா.
நீ என் ப்ராப்ளம புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
என்ன பாரு, நீ ஏன் என் காதலை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
அத காதல்னு சொல்ல மாட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தேவை நீ.
ஹலோ,
வணக்கம் மேடம், நான் ராஜா பேசுறேன். நல்லா இருக்கீங்களா?
நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? நீ கேட்டதெல்லாம் நான் கொடுத்தேன்ல. திரும்ப திரும்ப போன் பண்ணி ஏன் என் உயிரை வாங்குற? வேற என்ன வேணும் உனக்கு?
என் லவ்வர் சஹானா திரும்ப திரும்ப என் கனவுல வந்து என்ன கொல்றா மேடம். அவளை பார்க்கணும், அவ கூட பேசணும் போல இருக்கு மேடம்.
என்ன மாமா வேலை பார்க்க சொல்றியா?
நானா பண்ண சொல்றேன்? ஏற்கனவே நீங்க தானே பண்ணீங்க. இதுக்கே டென்ஷன் ஆனா எப்படி மேடம்? மீட் பண்ற இடத்த கேட்டீங்கன்னா நீங்களே அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க மேடம். அது வேற எங்கேயும் இல்ல, உங்க வீட்டுல தான்.
இனிமே அவனை சும்மா விடக்கூடாது. அவனை போட்டு தள்ளிட்டு தான் மறு வேலை.
பிளீஸ், அவன் பிரச்சனையில நீ தலையிடாத. ஒரு வாட்டி அனுபவிச்சதே எனக்கு போதும்.